என்னண்டு வேண்ட நடுக கேட்குறது கேப்ப நின்றாலும் வந்தாலும் கத்த போதப்பா. இல்லை மோட்டார் சைக்கிளை வேண்டுவாண்டா அப்போ எங்கே நடுக மோட்டார் சைக்கிள் மோட்டார் சைக்கிள்ண்டு நடுக என்னோட கத்துறாரு ஒழிய எக்ஸாமெல்லாம் முடிகிற நேரம் அவளை ஏற்றுறதுக்கு என்னப்பா செய்கிறது? ம் அவன் என்ன செய்கிறான்னு தெரியல. இந்த மோட்டார் சைக்கிளை துரைச்சி கொண்டு நிற்கிறான். கேட்க அப்புறம் இப்போ பெரிய ஒரு கதை விடுவான். அந்த தன்னட்டை தான் மோட்டார் சைக்கிள் கிடாக்கு தான் ஓயல் படை கேட்க பன் மோட்டார் சைக்கிள் எடுத்து தந்தான். நான் கொப்பன் வெளிநாட்டில் நிற்கிறான்ண்டு நீ தாடிகளையும் வளர்த்து தொப்பிகளையும் போட்டுக்கொண்டு நீ பெரிய ஸ்டைலாக தெரிவே, நாங்கள் அப்படியா என்னென்னு மோட்டர் சைக்கிள் கேட்கறது துரைக்கிறான். ம் டியூஷன் விட போது அவளை போனால் தான் ஏற்றி கொண்டு போகலாம். மோட்டர் சைக்கிள் தான் விரும்பி வருவாளப்பா. நீ நாங்கள் சைக்கிளும் என்ற காற்று போட்டு சைக்கிளே தான் அவ்வளோ ஓமண்டவள் மச்சான் இல்லை கேட்காம இருக்கிறான். அண்டைக்கு மண்டி கொண்டு போனால் பெட்ரோல் அடிக்கல, இங்கே காசு அடக்கம் பெட்ரோல் அடிக்க சமாளிப்பேன் பக்கத்துலானே. மச்சான்
ஆ வா.
என்ன துறையில் நடக்குது எங்கே கோயிலுக்கு போக போகிறா இல்லையா?
நான் தெரியும் பொருள் எல்லாம் கவனம் கூட.
அது சரியா
அப்ப அதான் தெரியாது. நான்
போகிறேன் நானும் உராக்க போகிறேன் இப்போ ஒரு ஆ என்எஸ் டூ டுவெண்ட்டி ஒன்று ரக்குனா
என்ன முடி இறக்க போறியோ இல்லை கதிராமம் போகாது.
சரி அப்படி இல்லை பைக் இல்லை பைக் ஒன்று ரக்கப்போ
ஆ
என்ன மச்சான் துறைச்சி நிற்கிறா அவளடாக்கு?
ஓ மச்சானுக்கு என்ன துடைக்கிறதானேடா தெரியல. ஆ சும்மா அது பட்டும் படாமலுமடாப்பா குழந்தை பிள்ளைக்கு பவுடர் அடிக்கிற மாதிரி இது ஒவ்வொரு நாளும் வெளியில எடுக்கலையேடாப்பா, சும்மா தெரியாதேடாப்பா, ஏன்டா சாசாத்தியடாப்பா இவ்வளோ தூரம் கொண்டு போற சொல்லுவாப்பா மங்களை.
ம் ம் ம்
ஆ அப்போ இவ்வளோ தூரம் கொண்டு போய் எத்தனை விஷயங்களை சாதிக்கிறது, இவ்வளோ தேவைக்கு ஓடுறோம் இதை மோட்டர் சைக்கிளை.
நீ மச்சான் தாடியம் வளர்க்குற அவ்வளோன்னு சொல்கிற இல்லையா?
ஆ அவளுக்கு தாடி தாடி இல்லாட்டி அவளுக்கு சரி வராது பிறகு.
கொஞ்சம் லவர்
ம் ஓ அவள் சொல்லி போட்டாள், தாடி எப்போ வலிக்கிறியோ அப்போ என்னையும் வலிச்சு விட்டுடன்.
ம் சரியா சரியா
ஓ அவளுக்கு தாடி வேணும், அதான் பிடிச்சி அடிக்கலாம்.
ம் சரி உனக்கு பிடிச்சி வளர்க்குறாங்க
ஓ ஓ ஏன் சங்காதி என்ன சங்காதி? ம்
இல்லை நான் தான் வந்த என்ன சொல்லுவாப்பம் டியூஷனில் விட போகுது.
ஆ டியூஷன் விட போது சரி, என்ன செய்ய போற அதுக்கு?
ஓகே சரி தான் உனக்கு நிறையா சொல்கிறதே மச்சான். நான் கொஞ்சம் பார்த்துச்சு நான் எடுத்துருவேன் இப்போ கொஞ்ச நாள்ல.
ம் நீ எடுப்ப, நல்லா எடுப்ப, எல்லாருக்கும் எடுத்து முடிஞ்சது. இப்ப நீ எனக்கு எடுக்க போற நீ.
இல்லையடா தெரியாது.
ஆ
அங்கால ஆட்டியோட நிற்கிது மோட்டர் சைக்கிள் அங்கால மட்டும் நிற்கிது ஆட்டியம்.
ஆ அது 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 அவன் தம்பி வந்தவன்.
ஆ
அப்ப தம்பி வந்தவன் வந்தா போல அவன் விட்டுட்டு போட்டான். அப்ப நான் தான் பார்க்கணும்.
ம் ம் ம்
சரியா நீ இங்க வா, இங்க வா நீ. இது அதுதான் நான் என்ன என்ன சொல்லு, நான் பக்குவமா பாவிக்கிறதடா.
என்ன இதுக்குள்ள ஒரு ஆட்டோ ஒன்று விடாக என்ன? ஆ ஓ ஓ
இப்போ முன்பட்டு படியல் இருக்கிறமல்லோ, அதை வந்து சிநேகமும் இல்லை என்னோட.
ம் ஆ ஆ
அப்ப சிநேகமும் இல்லை, வந்து நிற்பாங்க தங்க தங்களோட சிநேகங்கள்னு சொல்லி போட்டு எடுத்து கொண்டு போறது.
ஆ ஆ பெட்ரோலும் அடிக்க மாட்டாங்க.
தங்களை சின்ன பெட்ரோல் அடிக்கிறதில்ல, அது உன்னை உன்னை விட ஆட்கள் இன்னும் கட்டிக்காரதான் அவங்க.
இல்லைடா நான் தெரியும் அவனுக்கு அடிப்பேன் மச்சான் தெரியா.
அப்போ ஓடி போட்டடா கருக்கு இறக்குன்னு கருக்கி போட்டு கருக்கி கருக்கி போட்டு பாத்தி ஒரு அடியில ஸ்டார்ட் வருது.
சரியா? ம் ம் ம்
அப்ப ஒரு ஒரு ஓடி கருக்கி போட்டுடா கொண்டாந்து ஓட்டுக்கிறாங்கடா.
சரியா? நீ மச்சான் என்ன சொல்லு இங்கே வர நீ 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 அதை அதையே கொடுக்காத.
ஓயிலும் பாக்கலடா நீ என்ன என்ன ஓ ஓ
ஏன் சொல்லுவா நாங்கள் எங்காண்ட தேவை நீ உன்ட்ட தேவை ஓடுறாத மற்ற நீ அவளையெல்லாம் ஏற்றி கொண்டு ஓடுற மச்சான்.
ஓ
இப்போ நான் என்ன சொல்லு?
நான் பக்குவமாடா, நீங்க எந்த டார்ச் ஆத்தியடா, இது விளங்குதோ?
அதான் அதான்.
இது எந்த டார்ச் ஆத்தி மாதிரி நான் பார்க்கிறேன் சரியோ?
ஓ ஓ
அப்ப நான் வந்து நான் ஒரு வரைக்கும் இல்லைன்னு சொல்றீங்களேடா.
ம் உண்மைதான் உண்மை.
ஆனா அவன் கொண்டு போய் கருக்கு கருக்குன்னு கரு கருக்குறாடா போட்டு என்ன என்ன சட்டிக்குள்ள போட்டு கருக்குற மாதிரி கருக்கி போட்டாடா.
அதுதான் அதுதான். மற்ற பெட்ரோலும் பாவிக்கக்கூடிய இல்லை. இப்படி பாப்பம் இருக்கா இல்லையா?
ஓ நீ அங்க காலை போறாங்க நீ என்ன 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 விஷயம் என்ன
என்ன சொல்லு இங்கே இங்கே நான் வந்து என்ன சொல்லு பார்ப்போம். இப்போ அவளை டியூஷன் விட போகுது, அவள் தான் இந்தியாவுக்கு.
யாருக்கு?
இப்போ நான் என்னென்னா மோட்டர் சைக்கிள் எடுத்தோண்டு அவளை வீட்டுக்கு கிட்ட கொண்டு போகல.
ஆ ஓ
அவனா தெரியும், நான் அந்த முன் சந்தையில் கொண்டு லைட்டாக இறக்கி போட்டு அப்படியே நடந்து வந்தவளாக முடியாது, சைக்கிளும் இல்லை.
ஓ ஓ
ஏன்னா இசவ போட்டு அவள்கிட்ட அப்போ நான் பார்க்கல.
இங்க நான் சொல்ற ரமஜான், இது நீங்கள் உங்களுடைய ஆக்களை ஏற்ற போங்க, இல்லை ஆட்டிய நாளை ஏற்றி கொண்டு ரக்க போ, எனக்கு இது தேவையில்லை.
ஓ
நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்து ஏற்றி கொண்டு போய் ரக்குங்க. நீங்கள் இப்போ அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கோ இல்லை எங்கே போகிறதுக்குன்றாலும் எந்த வாகனத்தை நீங்கள் எடுத்துட்டு போகலாம்ல. இது நீ வேற உண்டியால ரக்க ஏற்றி ரக்குறேன்னு சொன்னா அவளுக்கு அவளுக்கு மூன்று மணிக்கு ஒரு டியூஷன், நாலு மணிக்கு ஒரு டியூஷன், அஞ்சு மணிக்கு ஒரு டியூஷன் சொல்லி நீ கொண்டு வந்து சாமத்துல விடுவ.
இல்லை அது சரிடா மச்சான். இங்கே
ம் பத்தாத்துக்கு இதை ஒன்பது மணிக்கு ஒரு வகுப்படுப்ப நீ ஆ அதுக்கு மேய்ச்சி ராக்கி போட்டு தான் கொண்டு வருவேன்டா.
அது இல்லையடா என்ன சொல்லு இங்கே அப்படி இல்லை மச்சான். நான் இப்போ என்ன சொல்லு பார்ப்போம்.
என்னது? ஓ
நான் இப்போ மச்சான் அவளை இந்த வகுப்பு இந்த நாலு மணிக்கு தான் இப்போ இதை மட்டும் இப்போ முடிஞ்ச உடனே ஏற்றி கொண்டே என்னென்ன மச்சான் முடிஞ்ச இல்லாட்டினா ஒரு மாதிரி பார்க்குறாரு.
ஓ என்ன
அவன் இதாக்குறா கதைக்கிறாளும் இல்லையா?
மாதிரி பாப்பாள் இங்க உங்களோட உன்னோட உங்க அப்பா மாமாக்கள் எல்லாம் இருக்கிறான் தானே, அவையிட்டப்ப சொல்லு மோட்டர் சைக்கிள் எடுத்தே சொல்லி. ம்
அதுகளை மச்சான் காரணம். இப்போ அப்ப என்ன சொல்லி போட்டார் தம்பி, எக்ஸாம் இப்போ முடிஞ்ச உடனே உனக்கு பக்கம் இருக்கிறாண்டு இது இப்போ இறக்க போகிறேன் நான் பல்சரில் இறக்க போகிறேன் டூ ஹண்ட்ரட்.
என்ன? ஓ என்ன? ஆ எக்ஸாம் முடிய விட்டு உனக்கு நல்லா ரக்கு வேறு பார்த்து கொண்டு அவர் இப்போ எத்தனை ரக்கி போட்டு இருக்கு.
இல்லை மச்சான் பொண்ணாட்டோ ஏதோ ஒன்று தான் இறக்கியே தீருவன் நான்.
ஆ இஞ்சி பாப்போம்.
அப்படி இல்லை.
இந்த காலத்துல வந்து ஒரு மோட்டர் சைக்கிளை வந்து
ஓ இல்லை அப்பா பாப்பேன் கண்ணால் ஓடிச்சான். ஓ
சும்மா இரு, கொண்டு போகாத.
ஓ என்னடா சிறப்பாக கொஞ்சம் நேரம் போதுடா.
இங்க நீ போய் நீ உங்களோட அப்பாட்ட போய் ஒரு மோட்டர் சைக்கிளை காசை வாங்கி போட்டு கடையில எடு, மோட்டர் சைக்கிளை எடுத்து போட்டு நீ இந்தியாவிலே ஏற்றி ராக்கு, இந்தியாவில தேவையும் ஏற்றி ராக்கு, எனக்கு வந்து பிரச்சனை இல்லை சரியோ?
ஓ அந்த ஆள் நடுவேலடா குழம்பி கொண்டு நிற்கிது. தேக்கார யோமண்டவள ஏத்த எனக்கு மச்சான்
உங்க ஓட்டத்துக்கு தான் நான் உங்களுக்கு மோட்டார் சைக்கிள் தாரே இல்லை.
உண்மையாவே இது கொஞ்சம் மிதமானடா.
இப்ப நடக்கிற சம்பவங்கள் தெரியும் தானே என்ன?
பக்கண்டு என்னதான் பெட்ரோலும் பெருசா பிடிக்காது.
ஓ
பக்கன்னு அவசரம்னா உடனே
சரி, இப்ப நீங்கள் வந்து ஒரு பட்டி லவ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு செட் ஆயிட்டு இந்த படிப்பு முடிய கல்யாணமும் செய்ய போறீங்க.
ஆ ஆ ஆமாம் ஓ ஆமாம் ஆமாம்.
புற யாருக்கு ஓடி காட்டணும்னு ஓடி காட்டுறீங்க?
இல்லை அப்படி அப்படி இல்லை
இல்ல நான் கேட்கிறேன், அவளுக்கு பிடிச்சு கொண்டு சரி, இனி யாருக்கு ஓடி காட்டணும்னு ஓடுறீங்க?
இல்லை அப்படி இல்லை மச்சான்.
இல்ல நான் கேட்கிறேன், இல்ல என்ன அவசரம்?
இல்லை இல்லை நீ பைக் வச்சிருக்கிற மச்சான் இப்படி கதைக்காத.
ஆஹ் பார் போட்டா போதும். ம் நீங்க இல்ல இல்ல நீ
அது நானும் பைக் எடுப்பேன். அப்புறம் பைக் எடுத்தோன்னா அப்புறம் இந்த சைடு பெரிய சைக்கிள் ஓட்டவனா சும்மா பறக்க நூறு நூற்றி இருபதுல போவான்.
அது பரவாயில்ல.
சும்மா குட்டிச்சா புட்டிச்சனா சும்மா இப்படி இப்படி இருந்தாலும் இப்போ யாழ்ப்பாணத்துல ஏது சரி ஆறா வெறுக்கிறா நீ ஆறா சொல்லிக்கிறாக்கு.
நீ நீ உண்டு அப்பர்கிட்ட போய் சொல்லி, நீ உண்டு அப்பர்கிட்ட போய் சொல்லிட்டு போயிடு, மோட்டர் சைக்கிள் எடுப்போம். இல்ல இல்ல நான் பரு நான் பருக்கல, இங்க வாப்போ.
இல்லை அப்படி இல்லை, இங்கே வந்து பைக்கடா அப்ப நாங்களும் எடுப்போம்.
ஓ
நீ உனக்கு கொப்பர் வெளிநாட்டில் இருக்கிறான்னு நீ எங்களுக்கு சும்மா தாடியும் வளர்த்து தொப்பியெல்லாம் போட்டு நீ ஸ்டைல் காட்டாத.
நான் அப்படி இல்லை. நான் டேய் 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 இது இது நான் வந்து படிச்சு படிச்சு வேலை செய்து எடுத்த மோட்டர் சைக்கிள் தான் இது.
பாப்போம்
எனக்கு யாரும் எடுத்து தரவும் இல்லை.
ஏது அது பாப்போம்.
அதுதான் நான் பக்குவமா ஓடுறேன். தேவைக்கு மோட்டர் சைக்கிள் தேவைக்கு தானே ஒழிய நாங்கள் சும்மா பந்தா காட்டுறதுக்கு மோட்டர் சைக்கிள் இல்லை.
என்ன மச்சான் என்னடா
தெரிய வந்துட்டாங்க மோட்டர் சைக்கிள். சிநேகம் சிநேகம் அது வேற, குடுக்கல் வாங்கல்களுக்கு வராது. எங்க தயவு செய்து சொல்லி போட்டேன். என்ன டாசாத்திய நான் அவ்வளோ துடைச்சி துடைச்சி பார்க்குறேன். உங்களுக்கு அதுகள் தெரியாது, சும்மா மோட்டர் சைக்கிள் தெரியலண்டா போல வந்து அறுபத்தெட்டு கதை சனியனோட கதைச்சு குட குரலும் அடைச்சி. வெயில் இருக்கே கண்ட முளை வட்டல காய போடுங்க. ஆல்ரெடி புறாண்ட உணலுக்காக கொண்டு வந்து முளையா கொண்டு வந்து வாடை போடுறாங்க.
அப்பா அப்பா நீ நீ நான் நீ நான் டியூஷனாக போக மாட்டேனே.
ம் ஆ வந்துட்டாரு எனக்கு. ஆ நீ டீச்சரை பாடி போய்க்கிறா ஏண்டா உங்களுக்கு தான் நீங்கள் டேர போறீங்க படிச்சு.
இல்லை இங்கே வா இங்கே.
ஆ
அப்பா என்ன நீங்கள் மோட்டர் சைக்கிள் எடுத்து எல்லாம் எடுத்து எல்லாம் வந்துட்டு அண்டைக்குமா வேறு தர்மன் பிடிக்க நான் போய் அதில் கடைக்கு போக மாட்டேன் கேட்குறேன்.
என்னது என்னது உனக்கு படிக்கிற ஒரு எனக்கு இப்போ மோட்டர் சைக்கிள் உனக்கு? நான் இல்லை நான் கேட்குறேன்.
ஏன்னா நீ நேரத்துக்கு கிளாஸில் போகிற வாரன்னு லைசன்ஸ் எல்லாம் எடுத்தாது நான்.
ம் நே ஏன் நேரத்து கிளாஸுக்குன்னு சொன்னால் ஒன்பது மணிக்கு டியூஷன்னா எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு கிளம்பி போ. நீ என்ன இங்கே வீட்டில் அப்பாவுக்கு ரக்கிட்டாரியோ இல்லை அம்மாவுக்கு புட்டு குட்டி கொடுக்குறியோ? ம் இல்லை கேட்குறேன். ஆ ம் என்ன
இல்லை அப்படி இல்லை அப்பா இன்னும் சொல்லுங்க அப்போ. இப்போதைய பொடிகள் வந்து மோட்டர் சைக்கிள் இல்லாட்டி ஒரு மாதிரி பார்க்குறாங்க பேசுகிறாங்க.
ம் ம்
மற்ற அவங்க மோட்டர் சைக்கிளே இப்போ சும்மா தொட்டு பார்க்கண்டா அடிக்க வராங்களே, ஏன் உனக்கு அம்மா அப்பா இல்லையோ, உனக்கு சொந்த அக்காரர் இல்லையோ, நீ மோட்டர் சைக்கிள் வண்டி ஓடலாம் தானே, எங்கண்டா மோட்டர் சைக்கிளுக்கு வரான்னு சொல்லி என்ன ஒரு ஒரே பிரச்சனை எடுத்து வந்துருக்குறாங்களப்பா.
ம் ம் ஓ ம் ஓ ஓ ஓ ஓ அப்ப அவன் வேண்டிய கடையில தம்பி நான் பண்றதுல கேட்கிறேன்.
ஆ
சரி, மோட்டர் சைக்கிள்கள் வாகனங்கள் இல்லாமல் ஒரு தேவைக்கு தான் ஓடுறது வச்சு.
அதான் நான் தேவைக்கு தான் விட போகிறேன்.
நீங்கள் தேவை இல்லாமல் வச்சு முறுக்கு முறுக்கண்டு முறுக்குற என்ன தேவையில்லாத பிரச்சனையில கொண்டு வர. நானே உனக்கு மோட்டர் சைக்கிள் எடுத்து சரி எனக்கு என்ன காசு இல்லையோ வசதி இல்லையோ, முன்ன நாளும் நாட்டிலேருந்து அவன் கேட்கிறான்.
அவருக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
அவனுக்கு அவர் மோட்டார் சைக்கிள் எடுத்து கொடுக்குறான்.
ஓ ஓ
அப்ப நான் சொன்னேன், அப்போ மோட்டார் சைக்கிள் இப்போ அவருக்கு தேவையில்லை, முதல்ல படிக்கட்டும். சைக்கிள் நிற்குது, ஒன்றுக்கு ரெண்டு சைக்கிள் நிற்கு பொட்டியில்.
அதுக்கு சைக்கிள் உலாக்கல இப்பத்த சைக்கிளை உலாக்க உலாக்க அந்த அளவுக்கு இல்லை.
ம் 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 ஆ
மோட்டார் சைக்கிள்னா இப்போ நான் எண்பது நூறுனா இல்லை இதாக போகலாம். மற்ற பார்க்குறவே ஒரு மரியாதையாக இருக்கும். இது நீங்கள் மோட்டார் சைக்கிள் எடுத்துறாட்டி
அப்படி அப்படி வாழாத எங்க பொருங்க வாழ இல்லைங்க வாழ அப்படி வா வாழ்ந்து பழகாத எங்க, தயவு செய்து நான் சொல்றேன். ம் இல்லை, அடுத்தவைக்காண்டி நீங்கள் வாழாத எங்க தம்பி, உங்களுக்காக நீங்க வாழுங்க.
இல்லை அப்படி இல்லை என்ன வருங்க அப்போ? ஆ
உங்களுக்கு நாங்கள் பெற்று போட்டு பெற்று வளர்த்து வயிற்றுல நெருப்ப கட்டி கொண்டிருக்கிறோம். புள்ள ஏற்றுக்கால போகுது.
ஏன் தண்ணியாக குடிச்சிங்கன்னா நெருப்பு நூந்துரும்.
ம் அதுதான் உங்களுக்கு அது விளங்காத அப்பு. உங்களை இத்தனை மாதம் நாங்கள் வளர்த்து இத்தனை வருஷங்கள் இத்தனை கனவுகளோட இருந்து ம் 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 ம்
சரி இங்கே கனவுகளை கண்டு கொண்டுருங்க. இப்போ எனக்கு என்னண்டா நேரு தர்மன் நான் மோட்டர் சைக்கிளை போய் கேட்குறேன். முதல் தாரவன் இப்போ தாரான் இல்லை, இப்போ சொல்கிறான் உங்களும் வெளிநாட்டுக்காரர் இருக்கிறேன் தானே, நீங்களும் வசதி தானே, மோட்டர் சைக்கிள் எடுங்கோ.
ம் ம் அவன்
அண்டைக்கு சினிமா படிக்கலாம் பார்த்தீங்களா, அவங்களும் இப்படிதான் மோட்டர் சைக்கிள் வேண்டி கொடுக்குற ஆத்திரத்தெல்லாம் போய் அடிபட்டு இருக்கிறாங்க பின்னால கட்டு.
அது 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 அப்பு. நாங்கள் வந்து அங்கண்டு அதான் நம்பி நாங்கள் ஒன்று நினைக்கிற வெத்தவங்க. நீங்கள் புள்ளிகள் என்ன செய்கிறீர்கள்? தேவையில்லாத ஓட்டங்களால வந்து அப்ப நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை துளைக்கிறீங்க. உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு நிமிஷத்துல அதுல போடும். அப்ப நீ இப்படி ஓட்டுவ, அவ போக போடும்.
என்னப்பா
உங்க அம்மா இருக்கிறா, அப்பா இருக்கிறார், என்ன கவலைப்படுவார், எவ்வளோ காலம் வளர்த்தவர், ம் எவ்வளோ கவலைப்படுங்கள், என்ன பாடுபடுங்கள், என்ன துன்பப்படுங்கள் ஒரு நிமிஷம் யோசிக்கிறீங்களே இல்லை.
இப்போ நாங்கள் வர்ற உண்பமா நீங்கள் வர்ற இளங்களுக்கு போகிறாங்கள மரியாதை என்ன கிடக்கப்ப என்ன செய்யறது?
ம் ம் நான் அவனுக்கு சொன்னான், தம்பி நான் தர்மன் என்ன சொன்னான், தம்பி நீ தான் முடிஞ்ச கொடுத்து கொண்டிருக்கிறான் அவனுக்கு. ஏழா நான் தான் சொன்னான், ஏழாவது ஏழாவது ஒன்றண்டா நீ தான் முற்றிலும் பொறுப்பேற்பான்னு நான் சொன்னான்.
நீங்களே அப்ப சொன்னது உள்கவனா கூட்டம் கள்ளன். ஓ இல்லை இல்லை வாரம் போகிறோங்க. இப்போ அவருக்கு வாரம் அவரு வாரம் அவரு இப்போ உண்டாக்கி தானே.
தெரியும், நீ பத்தாட்டுக்கு முந்த நாளும் என்ற எம்மினேந்திய தூக்கி கொண்டு போயிருக்கிறா தெரியாமல் என்ன. ம் அவன் வாடகைகளை விட்டு அவன் கர்ண தோட்டம் எல்லாம் கிண்டி எடுத்து வச்சுக்கிறான், என்ன பண்டி தோண்டின மாதிரி. ம் அப்போ உங்களோட நாங்கள் மோட்டார் சைக்கிளை தந்து வாகனங்களை தந்து விட்டா ம் நீங்கள் என்ன உங்களுக்கு கொல்லி வைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் போறீங்க. ம் கொஞ்சம் யோசியுங்கோ. ம் நாங்கள் என்னட்டுக்கு இங்கே பெற்று வளர்த்து போட்டு உங்களை ஒரு கனவோடு தான் இருக்கிறோம். மற்றவைக்காக வாழாதீங்க. குளிச்சு போட்டு வாகனங்களை ஓடுறீர்கள், மோட்டார் சைக்கிள் ஓடுறீர்கள், போட்டிக்கு ஓடுறீர்கள். ம் என்னட்ட கண்ட நீங்கள் வாழ வேண்டிய வயலில் மேலே போய் துளையிறீர்கள்.